சாதாரண மக்கள் அனைத்து மருத்துவ சிகிச்சைகளிலும் இருந்து பயனடைவதை உறுதி செய்வதற்காக மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் புரட்சி தலைவியுமான செல்வி J Jayalalithaa Omandurar super multi speciality மருத்துவமனையை நிறுவத் தொடங்கினார். துரதிருஷ்டவசமாக திமுக அரசாங்கத்தின் கீழ் ஓமந்தூரார் மருத்துவமனை பொதுமக்களுக்கு நோக்கம் கொண்ட சேவையை வழங்கவில்லை. இது மிகவும் கவலையளிக்கிறது. இன்று பாரத் இந்து முன்னணியின் பிரதிநிதிகள் மருத்துவமனையின் இயக்குனர் திரு அரவிந்தை சந்தித்து மருத்துவமனையில் பொதுமக்களுக்கு போதுமான வசதிகள் இல்லாதது குறித்து மனு அளித்தனர். இங்கு பணிபுரியும் மருத்துவர்கள் சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் சென்னையின் கிண்டி பகுதியில் உள்ள கலைஞர் கருணாநிதி நினைவு மருத்துவமனைக்கு இடமாற்றம் செய்ய அறிவுறுத்தப்படுவதாக அவர்கள் தெரிவித்தனர். பின்னணி மற்றும் கவலைகள். அதிமுக ஆட்சி காலத்தில் மறைந்த முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதாவால் தேவையான அனைத்து வசதிகளுடன் நிறுவப்பட்ட ஓமந்தூரார் மருத்துவமனை ஒரு முக்கியமான சுகாதார மையமாக செயல்பட்டு பொதுமக்களுக்கு பெருமளவில் பயனளித்தது. நோயாளிகள் அதன் சேவைகளிலிருந்து குறிப்பிடத்தக்க பலன்களை பெற்றனர். இருப்பினும் தற்போதைய திமுக அரசாங்கத்தின் கீழ் போதுமான மருத்துவ வசதிகள் இல்லை என்று கூறி நோயாளிகளை திருப்பி அனுப்ப வேண்டிய சூழ்நிலைக்கு மருத்துவர்கள் தள்ளப்படுகிறார்கள். மருத்துவமனையின் இயக்குநரை சந்திக்க காத்திருந்தபோது ஒரு மருத்துவர் கவலை தெரிவித்தார். இது கவலையளிக்கும் மற்றும் அதிர்ச்சியூட்டும். மனுவின் கூற்றுகள் முற்றிலும் துல்லியமானவை என்று மருத்துவர் ஒப்புக்கொண்டு இரைப்பை குடல் நோய்க்கு சிகிச்சையளிக்க இங்கு போதுமான மருத்துவ வசதிகள் இல்லை. நாங்கள் பலமுறை அரசாங்கத்திற்கு தெரிவித்துள்ளோம். ஆனால் tamil nadu சுகாதாரத்துறை இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறினார். மருத்துவர் மேலும் கூறினார், பொதுமக்கள் தங்கள் புகார்களை மருத்துவர்களிடம் சொல்கிறார்கள். மாற்று வழிகள் இல்லாததால் கிடைக்கக்கூடிய வரையறுக்கப்பட்ட மருத்துவ உபகரணங்களை பயன்படுத்தி சிறந்த சிகிச்சையை வழங்குகிறோம். இந்த நிலைமை எங்களை மிகவும் வருத்தப்படுத்துகிறது. சுகாதார பராமரிப்பு குறித்த அரசியல் பார்வை. ஓமந்தூரார் மருத்துவமனை திமுக அரசாங்கத்தின் கீழ் ஒரு அரசியல் கருவியாக மாறிவிட்டதா என்று பாரத் இந்து முன்னணி கடுமையாக கேள்வி எழுப்புகிறது. தமிழக முதல்வர் பாரபட்சமின்றி ஆட்சி செய்தால் மட்டுமே அவர் ஒரு சிறந்த தலைவராக அங்கீகரிக்கப்படுவார். இதுபோன்ற செயல்கள் மாண்புமிகு முதல்வர் stalin இன் நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதோடு பரவலான ஏமாற்றத்தையும் ஏற்படுத்துகின்றன.